வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்க்கலாம். இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தோம்னா வந்து ஒரு சேஃப்டி வால் தியரி மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா அந்த டயத்தில் வந்து 1857 ரிவோல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரும் புரட்சி வரக்கூடாது அப்படிங்கிறத மையமாக வச்சு பிரிட்டிஷாருக்கும் இந்தியர்களுக்கும் இடையில வந்து ஒரு கம்யூனிகேஷன் உருவாக்கிறதுக்காக தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பிரிட்டிஷோட வழிகாட்டுல பேரெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் இவர் யாருன்னா வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐசிஎஸ் அதிகாரி. இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் ஐஎன்சி அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து 1884 சென்னையில் பிரம்மஞான சபை கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பார். அந்த கூட்டத்தில் வந்து அகில இந்திய அளவில் வந்து ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஏற்படும். அதை மையமாக வச்சு 1885 1885 டிசம்பர் 28 பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தோற்றுவிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூனாவில் தான் பிளான் பண்ணியிருப்பாங்க தோற்றுவிக்கிறதா. அங்கே வந்து காலரா பரவிட்டு இருக்கும். அதுக்காக பம்பாய்க்கு மாற்றிடுவாங்க. இதோட முதல் தலைவர் பார்த்தோம்னா உமேஷ் சந்திர பானர்ஜி, WG Banerjee. அப்போ வந்து வைஸ்ராய் யாருன்னா டஃப்ரின் பிரபு இருப்பார். காங்கிரஸ் தொடங்கப்பட்டப்ப 1885ல். என் ஃபஸ்ட்டு கூட்டத்தில் வந்து 72 பேர் கலந்துக்கிடுவாங்க. அதில் 22 பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடக்கும். தாதாபாய் நவ்ரோஜி இவர் தான் தலைமை தந்திருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா டஃப்ரின் பிரபு வந்து டீ பார்ட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் டஃப்ரின் பிரபு வந்து டீ பார்ட்டி கொடுத்துருப்பாங்க. மூணாவது மாநாடு வந்து 1887 வந்து சென்னை மக்கீஸ் தோட்டம் ஆயிரம் விளக்கு பகுதியில் நடக்கும். கலந்துக்கிட்ட 607 பேரில் 362 பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க தான். அடுத்து வந்து பார்த்தோம்னா இதான் பேசிக்காக இந்திய தேசிய காங்கிரஸ். இதோட கொள்கைகள்லாம் பார்த்தா, இதோட டிமாண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா உப்பு வரியை குறைக்கணும், சக்கரை வரியை குறைக்கணும், நில வரியை குறைக்கணும், அதே மாதிரி வந்து நிர்வாகத்திலேருந்து நீதித்துறையை பிரிக்கணும், ஐசிஎஸ் தேர்வுகள் வந்து ஒரே நேரத்தில் இந்தியாவிலேயும் இங்கிலாந்துலேயும் ஒரே நேரத்தில் நடத்தப்படணும், அதிகமாக வந்து நிர்வாகத்தில் வந்து இந்தியர்களை பங்கு பெறணும் அப்படிங்கிற கோரிக்கைகள்லாம் வந்து இவங்க வச்சுருப்பாங்க. சரிங்களா? இதில் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காங்கிரஸோட முக்கிய மாநாடுகள் மட்டும் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாநாடு 1885 நடக்கும். தலைவர் வந்து WG Banerjee. இதில் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து உருவாக்குவாங்க. சரிங்களா? 72 பிரதிநிதிகள் வந்து இருந்திருப்பாங்க. 54 பேர் இந்துக்களாம், 2 பேர் முஸ்லீம்களாம். மீத உள்ள உறுப்பினர்கள் பார்த்தோம்னா ஜெயின் 1, பார்சி 1. அந்த வைஸ்ராய் அந்த டைமில் வந்து வைஸ்ராய் யாருன்னா லார்ட் டஃப்ரின் பிரபு இருந்திருப்பார். செகண்ட் மாநாடு 1886 நடக்கும். தலைவர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. இந்த மாநாட்டில் வந்து மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அமைக்க வந்து காங்கிரஸ் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து 1887 இதில் வந்து தலைவர் வந்து பக்ருதீன் தியாப்ஜி. இதுவர் தான் வந்து முதல் முஸ்லீம் பிரசிடென்ட். சரிங்களா? நிறையா டைம் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் முதல் முஸ்லீம் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து வந்து 1888 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில் முக்கியமானது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்னா சார்ஜ் யூல் இவர் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். இவர் தான் வந்து முதல் ஆங்கிலேய தலைவர் பார்த்தோம்னா வந்து காங்கிரஸ் தலைமை தாங்கின முதல் ஆங்கிலேய தலைவர் வந்து சார்ஜ் யூல். அடுத்து வந்து 1889 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர் வில்லியம் வெட்டர்பன் இவர் தான் வந்து தலைவராக இருந்திருப்பார்.
இதில் வந்து கல்வி பற்றிய தீர்மானம், விவசாயம் குறித்த தீர்மானம்லாம் நிறைவேற்றிருப்பாங்க 1889. 1901 பார்த்தோம்னா கல்கத்தாவில் தீன்சா வச்சா இருக்கார்ல, அவர் தான் தலைவராக இருப்பார். இது பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி வந்து காங்கிரஸ் மேடையில் தோன்றியது முதல் முறையாக வந்து இந்த மேடையில் வந்து காங்கிரஸில் வந்து தோன்றியிருப்பார், ஆனால் கலந்துக்கிட்டு இருப்பார். சரிங்களா? இதில் பஞ்சம் பற்றிய தீர்மானம், செல்வத்தின் வடிகால் பற்றிய தீர்மானம் இதெல்லாம் நிறைவேற்றிருப்பாங்க. இதெல்லாம் முக்கியம் கிடையாது. காந்தி வந்து இதில் தோன்றியிருப்பார் காங்கிரஸ் மேடையில். 1905 மிதவாத தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே இவர் தான் வந்து தலைமை தேர்த்திருப்பார். 1905 சுதேசி இயக்கத்தோட பிரகடனம், சுதேசி இயக்க பிரகடனம் பண்ணியிருப்பாங்க. வங்க பிரிவினைக்கு எதிராக அதிருப்தி காமிச்சிருப்பாங்க. 1907 பார்த்தீங்கன்னா சூரத் ஸ்பிளிட், ராஜ்பிகாரி கோஸ் இவர் தான் இது பண்ணியிருப்பார். இதில் தான் வந்து மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு சொல்லி ரெண்டு பேராக பிரிஞ்சிருப்பாங்க. அது தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜ்பிகாரி போஸ். அதே மாதிரி 1908 நடக்கும். இதுலேயுமே வந்து ராஜ்பிகாரி கோஸ் தான் வந்து தலைவராக இருந்திருப்பார். 1916 ஏசி மஜும்தார் இவர் தான் வந்து தலைவராக இருந்திருப்பார். இதெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து மிதவாதிகள் தீவிரவாதிகள் ரெண்டு பேராக இருப்பாங்களா, அவங்க வந்து ஒன்றா சேருவாங்க. இவங்க தான் இந்த லக்னோ மாநாட்டில் தான் 1914 நடக்கும். அடுத்து 1917 வந்து அனிபெசன்ட் இருப்பாங்க. இவர் தான் வந்து காங்கிரஸோட முதல் பெண் தலைவர். கல்கத்தாவில் நடக்கும் இந்த மாநாடு. 1920 பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய் இருப்பார். இவர் தான் தலைவராக இருப்பார். கல்கத்தா சிறப்பு ஐஎன்சி. சரிங்களா? இதில் தான் வந்து ஒத்துழையாமை இயக்கம் குறித்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து 1920 வந்து இவர் தான் சி விஜய ராகவாச்சாரி சேலத்துக்காரர். இவர் தலைமையில தான் வந்து ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க. நாக்பூர் செஷன் நடக்கும் 1920. 1923 பார்த்தீங்கன்னா வந்து இதோட தலைவர் பார்த்தீங்கன்னா மௌலானா முகமது அலி. சரிங்களா? இதில் வந்து மௌலானா முகமது அலின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர் தான் வந்து காங்கிரஸோட ரொம்ப ரொம்ப யங் பிரசிடென்ட்டும்பாங்க. யார்? நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத் சொல்லுவோம்ல, அவர் தான். 1924 பார்த்தீங்கன்னா தலைவர் மகாத்மா காந்தி இருந்திருப்பார். இவர் வந்து ஐஎன்சியோட தலைவர் பதவி வச்ச ஒரே ஒரு டைம் தான் வச்சிருப்பார். அது 1924 பெல்காம் மாநாடு. அடுத்து இது 1925 சரோஜினி நாயுடு வருவாங்க. 1925 சரோஜினி நாயுடு. இது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமை தாங்கிய ரெண்டாவது பெண்மணி, அதாவது முதல் இந்திய பெண்மணி. ஞாபகம் வச்சுக்கோங்க, கான்பூர் செஷன். 1929 ஜவஹர்லால் நேரு. இங்கே தான் வந்து பூர்ண சுவராஜ்யம், அது லாகூர் செஷன் நடந்திருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் 1929. 1931 தலைவர் வல்லபாய் படேல் அவர் இருந்திருப்பார். அடிப்படை உரிமைகள் குறித்த தீர்மானம் வந்து இதில் தான் இயற்றியிருப்பார். வந்து 36 லக்னோவில் வந்து தலைவர் ஜவஹர்லால் நேருவாக இருந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து 37லையும் வந்து நேரு தான். இது காங்கிரஸோட 50வது அமர்வு முதலில் கிராமப்புற அமைப்பில் வந்து நடைபெற்றிருக்கும். 1938, 38, 39 ரெண்டுமே வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான். 38 வந்து ஹரிபுரா செஷன் குஜராத்தில் நடக்கும். சரிங்களா? இதில் தான் வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில் தேசிய திட்டக்குழுன்னு அமைச்சிருப்பாங்க 1938. 39 வந்து சுபாஷ் சந்திர போஸ். இங்கே என்ன நடக்கும்னா வந்து காந்தியோட ஆதரவாளர் வந்து பட்டாபி சீதாராமையா அவர் வந்து போஸ் வந்து தோற்கடிச்சார் 39.
அடுத்து 46இல் பார்த்தீங்கன்னா வந்து ஜேபி கிருமாலினி இருப்பாங்க. இதில் தான் வந்து மீரட் செஷன், சரிங்களா? அமைச்சரவை தூதுக்குழு கேபினெட் மிஷனை வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க மீரட் செஷனில். அடுத்து வந்து 48இல் பார்த்தீங்கன்னா தலைவர் பட்டாபி சீதாராமையா, இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நடக்கிற காங்கிரஸோட மாநாடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Yuvan TNPSC சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.